Chennai மாதவரத்தில் பிரதான சாலையில் மூன்றாவது நாளாக தேங்கி நிற்கும் மழைநீரால் வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகியிருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைக்கிறார் செய்தியாளர் கன்னியப்பன். கன்னியப்பன், விவரங்கள்.
நந்தா, Chennai Madhavaram சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வடபெரும்பாக்கம் பிரதான சாலையில் புழல் ஏரியிலிருந்து வெளியேறக்கூடிய உபரி நீரானது முழுவதுமாக கடந்த மூன்றாவது நாளாக இன்றும் அந்த சாலைகள்ல சுமார் மூன்று அடி அளவிற்கு தேங்கி அந்த பகுதியில ஆறாக ஓடக்கூடிய அந்த காட்சியை நம்மால் காண முடிகிறது. குறிப்பாக Chennai Madhavaram சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட புழல் அடுத்த வடபெரும்பாக்கம் பிரதான சாலையில இந்த பாதிப்பு என்பது, வெள்ள பாதிப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒரு பதினெட்டு இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் வழியாக புழல் ஏரியிலிருந்து வெளியேறக்கூடிய அந்த உபரி நீரானது எண்ணூரில் சென்று கடலில் கலக்கிறது. இதனை இடையே இருக்கக்கூடிய நாலவாரிக்குப்பம், வடகரை, கிராண்ட் லைன், சாமியார் மடம், தண்டல் கழனி உள்ளிட்ட பகுதிகள் வழியாக இந்த வெள்ள நீரானது கடந்து செல்கிறது. ஒவ்வொரு முறையும் புழல் ஏரியில் உபரி நீர் திறக்கப்படும் பொழுது இந்த பகுதி மிகுந்த பாதிப்பு என்பது ஏற்படுகிறது. குறிப்பாக அதிகப்படியான குடோன்கள், கனரக சரக்கு வாகனங்கள் எல்லாம் வந்து செல்லக்கூடிய இந்த சாலையில் வருட வருடம் இந்த டிசம்பர் மாதத்தின் கனமழையின் பொழுது மிகுந்த பாதிப்பு என்பது ஏற்படுகிறது. இங்கு பெரும்பாலான வடமாநில தொழிலாளர்கள் இங்கு அதிகம் தங்கி வேலை செய்கிறார்கள். அங்கிருந்து வந்து செல்லக்கூடிய வாகனங்கள் எல்லாம் அந்த மூன்று அடி நான்கு அடி நீரில் மிதந்து வரக்கூடிய அந்த காட்சியை நம்மால் காண முடிகிறது நந்தா. மேலும் இந்த புழல் ஏரியில் உபரி நீர் அளவின் குறைவு குறையும் பட்சத்தில் அந்த தண்ணீரின் அளவும் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது நந்தா.
நன்றி கன்னியப்பன் விவரங்களுக்கு.